வணக்கம் யூடியூப் அன்பர்களே, இன்று ஒரு சிறிய டிப்ஸ் தருகிறேன். என்ன கண்டென்சரை பற்றி, கெப்பாசிட்டரை பற்றி ஒரு சிறிய விளக்கம் தருகிறேன். இவைதான் 2 பின், அதாவது கெப்பாசிட்டர் என்று பெயர். இது 400 volt டைரக்ட் கெப்பாசிட்டர். இந்த கெப்பாசிட்டர் இதுவும் 6 மெகா MFD condenser. இது 6 MFD condenser. இது 12 MFD condenser. இது அன்பர்களே, இந்த கெப்பாசிட்டர்கள் ஏன் வெடித்து விடுகிறது, எதனால் வந்து செயலிழந்து விடுகிறது என்பதை பற்றி சில அன்பர்கள் கேட்டிருந்தார்கள். அதற்கு உரிய விளக்கம் தருகிறேன். அதாவது குறைந்த மின் அழுத்தமோ அல்லது அந்த எந்த உபயோகத்திற்காக போடப்பட்டுள்ளதோ அந்த கெப்பாசிட்டர், அது அதாவது ஃபேனாகவும் இருக்கலாம், மோட்டார்களாகவும் இருக்கலாம். ஆக இதில் பொருத்தப்பட்டுள்ள கண்டென்சர் எதனால் வெடித்து விடுகிறது என்று கேட்டுள்ளார்கள். அதற்கு இதான் விளக்கம். அதாவது குறைந்த மின்னழுத்தத்தின் காரணமாகவும் அந்த 400 volt கெப்பாசிட்டர் செயல், அதாவது வெடித்து விடுகிறது. அதற்கு உதாரணமாக இதோ காட்டுகிறேன் பாருங்கள். கெப்பாசிட்டர் இதுதான் கெப்பாசிட்டர். இந்த ஃபேனையோ ஃபேன் அல்லது மோட்டார், சிறிய மோட்டார்களை ஓட விடுவதற்கு உரிய டைரக்ட் கெப்பாசிட்டர். இது 400 volt 10 MFD capacitor. இது வந்து குறைந்த மின்னழுத்தத்தின் காரணமாகவும் வெடித்திருக்கலாம், அல்லது மோட்டாரில் ஷார்ட் சர்க்கியூட்டுகள் ஏற்பட்டிருந்தாலும் வெடித்திருக்கலாம். ஆக இது இரு வேறுபட்ட நிலைமை உள்ளது இதுக்கு, இந்த கெப்பாசிட்டருக்கு. ஆகையினால் அதை செக் பண்ணுவதற்கு மோட்டாரை நாம் மெகர் மல்டிமீட்டர் அல்லது மெகர் கருவியை எத்தனை ஓம்ஸ் எடுக்கிறது என்பதை பார்த்து அது வெடித்ததின் காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். அல்லது குறைந்த மின்னழுத்தத்தின் காரணமாக டாங்க் டெஸ்டர் என்ற ஒரு டெஸ்டரை எடுத்து அந்த வருகிற வோல்டேஜை தங்களுடைய வீட்டில் செக் பண்ணி பார்த்திருக்கிறதுனால் அதில் குறைவாக இருந்தாலும் இந்த கெப்பாசிட்டர் வெடிக்கக்கூடிய சக்தி உள்ளது. இதுதான் வெடித்த கெப்பாசிட்டர். இது வெடிக்காத கெப்பாசிட்டர்.
அப்புறம் ஒரு சிறிய ஒரு இது இருக்கிறது விளக்கம். கப்பாசிட்டர் தன்னுள்ளேயே கரண்டை வாங்கி வைத்துக் கொள்ளும் தன்மை உடையது. இது என்னவென்றால் தன் கரண்டை நாம் செலுத்தும் இன்புட் கரண்டை 200 வோல்ட்டா 250 வோல்ட்டாக இருந்தாலும் அது தன்னுள்ளே வாங்கி அடக்கிக் கொள்ளும். அது குறிப்பிட்ட டைம் வரலும் அது இருக்கும். இப்பொழுது இரண்டையும் ஷார்ட் சர்க்கியூட் பண்ணுகிறேன். அதனுடைய வெடிப்புத்தன்மை தெரியும் உங்களுக்கு. அது வெடிப்புத்தன்மை இதை காட்டுகிறேன். ஷார்ட் சர்க்கியூட் ஆகிவிட்டது. இது தன்னுள் அடக்கிக் கொள்கிறது மின்சாரத்தை. ஏசி மின்சாரத்தை தன்னுள் அடக்கிக் கொள்கிறது. இது ஒரு குறிப்பிட்ட டைம், அதாவது அரை மணி நேரமோ அல்லது 10 நிமிடங்களோ இல்லை 20 நிமிடங்களோ தன்னுள் இந்த நாம் செலுத்தும் 220 வோல்ட்டை வாங்கி பெற்று அதை தன்னுள் அடக்கிக் கொள்ளும். அதை பாருங்கள், வெடிப்பு தன்மை, சார்ஜ் தன்மை, சார்ஜ் ஆகி இருக்கிறது. இப்பொழுது இதை ஒன்றுடன் ஒன்று இணைத்தால் அது வெடிக்கும். இது மின்னல் போன்ற ஒளி வரும் பாருங்கள், மின்னல் போன்ற ஒளி ஒன்று கிடைக்கும். அது அதாவது 200 வோல்ட் உள்ள கரண்ட் வரும் இதுல. இதுதான் கப்பாசிட்டர் என்ற பெயர். இது வாங்கி இந்த 400 வோல்ட்டாக வெளியே அனுப்பும் பொழுது இந்த 200 வோல்ட்டுக்கு செலுத்தக்கூடிய மின் பொருள்கள் தானாகவே செயலாற்ற உள்ள ரெடியாக இருக்கும். இது கப்பாசிட்டர். வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன்.